பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி நாற்பத்தி ஏழு. மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோ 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 பரம்பொருள் ஜோ. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி கூறியிருந்தேன். சூரிய தியானத்தில் சில விதிமுறைகள் இருக்கின்றன. அதை மட்டும் இப்போது ஆஹ் கூறியிருக்கின்றேன். அதாவது இந்த சூரிய தியானத்தில் இந்த இறை உணவாகிய ஆஹ் அகப்பொருளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று கூறி வருகின்றேன். அதாவது இந்த உடல் சூடு என்பது தக்க வைக்க வேண்டும். அதுக்கு என்னென்ன எளிமையான பணிகளை உடலுக்கு தர வேண்டும். தனது பணிகளை தானே செய்து கொள்ளுதல், அதே போல் ஆஹ் உயிர் ஆஹ் பாதுகாப்பு செய்யக்கூடிய ஆஹ் செயல்களை கடைபிடித்தல், அதற்கு உண்டான விதிமுறைகள் என்ன என்று ஏற்கனவே என்னுடைய பதிவுகளை படிப்பவர்களுக்கு அறிந்திருக்கும். ஆகவே எனது அலைபேசி எண் nine double four three six zero one eight four zero என்ற எண்ணை வந்து தொடர்பு கொண்டு அதில் வரும் பதிவுகளை தொடர்ந்து படிக்கும்போது இந்த இறை உணவுக்கான ரகசியங்கள் அனைத்தும் அதில் இருக்கும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நிறைய பேர் என்னிடம் கேட்பது உண்டு, நிறைய பேர் உங்களிடம் மாணவர்களாக இல்லை, ஏன், எதனால் என்று இவையெல்லாம் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. மாணவர்கள் என்பது விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டியிருக்கும். அதாவது இது வந்து மிக மிக தூய்மையான பாதை ஆக இருப்பதனால், இது வந்து வெண்மைக்கான பாதையாக இருப்பதனால், வண்ணத்திரையில் உள்ள அழுக்குகளை நீக்குவதான நீக்குவதற்கான பணிகள் அதிகம் உள்ளதனால் இதில் விதிமுறைகள் மிக கடுமையாக இருக்கும். ஆகவே மாணவர்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இது வந்து முழுக்க முழுக்க முழுமையான சன்மார்க்கம் ஆகும். சன்மார்க்கம் என்பது ஒருவர் செய்யும் தவறை திருத்தி அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதுதான் சன்மார்க்கம். வெள்ளையான அந்த உடலை அழுக்கு படியாமல் பாதுகாப்பதுதான் சன்மார்க்கம். ஆகவே பிறர் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி அந்த தவறுகளை திருத்தி சிறுக சிறுக அதை நல்ல சரியான பாதையில் கொண்டு செல்வது. ஆகவே விதிமுறைகள் கடினமாக இருப்பதால் அதிகம் பேர் இங்கே வருவதில்லை. அதே போல் விருப்பத்தோடு உள்ளவர்கள், இறை இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அதிகமாக கற்றுக்கொள்ள விரும்புவது உண்டு. ஆனால் அதை பயணம் செய்வது ரொம்ப கடினமாகத்தான் இருக்கும். காரணம், ஒருவர் மட்டும் உணவு ஒழுக்கம் வந்துவிட்டால் பத்தாது, அந்த குடும்பமே சேர்ந்து மாற வேண்டி இருப்பதனால் அவர்கள் பொறுமையாகத்தான் இயங்க முடியும். ஆகவே அதற்குண்டான உதவிகளை குடும்பம் முழுவதும் ஒரு சிலர் எவ்வளோ பேர் தவிர்த்து கொண்டிருப்பார்கள், சரியாக கடைபிடிக்க முடியவில்லை என்று. அவர்களுக்கு வந்து உணவு ஒழுக்கம் வந்து அதிகரிப்பதற்காக உதவிகள் செய்யலாம். இந்த கூடு விட்டு கூடு செல்பவர்கள் அவர்கள் இரு இறை வாழ்க்கையில் மேற்கொள்ள விருப்பம் உள்ளவர்களாக இருப்பின் அவர்களுக்கு இந்த உணவு ஒழுக்கத்தை கடைபிடிக்க உயிர்கொலை உணவு, மது, புகை இதெல்லாம் தவிர்த்து அவர்கள் நல்வழி செல்ல, தூய்மையான பாதைக்கு செல்ல உதவி செய்யலாம். ஆகவே இந்த மாதிரி உதவிகள்லாம் செய்து நல்வழிப்படுத்தினால் பெரும் புண்ணியமாகும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த கல்வியில் வந்து பயில முடியும். மற்றபடி உயிர்கொலை உணவு, மது, புகை இதெல்லாம் பழக்கம் உள்ளவர்கள் தான் இந்த சன்மார்க்க பாதையில் பயணம் செய்ய முடியாது. அதே போல் அவர்களுக்கெல்லாம்